தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க பாகிஸ்தானுக்குள் புகுந்த பயங்கரவாதிகளின் முகாம்களை இந்திய போர் விமானங்கள் வேட்டையாடின. பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக போரில் குதித்த பாகிஸ்தானை நம் ராணுவம் ஓட ஓட அடித்தது. அதன் விமானப்படை தளங்கள், ராணுவ தளங்களை குண்டு வீசி சிதைத்தது. பாகிஸ்தான் நம் மீது ஏவிய ஏவுகணைகளையும் கொத்து கொத்தாக அனுப்பிய ட்ரோன்களையும் நடுவானிலேயே தூள் தூளாக்கியது. இந்தியா அடி கொடுத்ததிலும் பாகிஸ்தான் அடியை நேர்த்தியாக முறியடித்ததிலும் சிறப்பாக செயல்பட்டது. இது உலக அளவில் கவனம் பெற்றது. அந்த வகையில் பாகிஸ்தான் அனுப்பிய உள்நாட்டு தயாரிப்பு ஏவுகணைகள், சீன தயாரிப்பு ஏவுகணைகள், துருக்கி ட்ரோன்களை தூள் தூளாக்கியதில் akash ஏவுகணை தடுப்பு system முக்கிய பங்கு வகித்தது. இதன் துல்லிய தாக்குதலை பார்த்த உலகம் வியப்பில் மூழ்கியது. பல நாடுகளும் akash missile தடுப்பு system வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றன. இப்படி ஒரு சூழலில் தான் உலகையே வாய்ப்பிழக்க வைக்கும் தரமான சம்பவத்தை இந்தியா செய்து காட்டியிருக்கிறது. அதாவது ஏற்கனவே ராணுவம் மற்றும் கடற்படையில் பயன்படுத்துவதற்கு என்று இரண்டு வகையான akash missile தடுப்பு system நம்மிடம் இருக்கிறது. இப்போது இவற்றை விட மேம்படுத்தப்பட்ட akash missile தடுப்பு system உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு akash prime என்று பெயர். எவ்வளவு உயரமான இடத்திலும் இதை பயன்படுத்த முடியும். இதுதான் சிறப்பம்சம். காஷ்மீர், ladakh இன் உயர்ந்த மலைப்பகுதிகளில் பாகிஸ்தான் சீனாவை பந்தாட பெரிய அளவில் கை கொடுக்கும். இந்த akash prime missile சிஸ்டத்தை ladakh எல்லைப் பகுதியில் 15,000 அடி உயரத்தில் வைத்து இந்தியா சோதித்து பார்த்தது. இதற்காக மின்னல் வேகத்தில் செல்லும் இரண்டு சக்தி வாய்ந்த ட்ரோன்களை நம் ராணுவம் பறக்க விட்டது. உடனே akash prime system செயல்பட்டது. அதில் இருந்த ஏவுகணைகள் அடுத்தடுத்து சீறின. தூரத்தில் வந்த ட்ரோன்களை நடுவானிலேயே சுட்டு தள்ளின. சோதனை வெற்றியடைந்தது. akash prime சிஸ்டத்தின் தாக்குதல் மிகவும் துல்லியமாகவும் நேர்த்தியாகவும் இருந்தது. பாகிஸ்தானுக்கு எதிரான போரில் நாம் பயன்படுத்திய akash missile சிஸ்டமே துல்லியமாக செயல்பட்டது. ஆனால் akash prime missile system அதைவிட சிறப்பாக செயல்பட்டது. இது தொடர்பான வீடியோவை நம் ராணுவம் வெளியிட்டது. akash prime பவரை பார்த்த உலக நாடுகள் இது பற்றி பரபரப்பாக பேச ஆரம்பித்துவிட்டன. அதே நேரம் இது பாகிஸ்தானையும் சீனாவையும் கதிகலங்க வைத்திருக்கிறது.
akash prime இவ்வளவு துல்லியமாக செயல்படுவதற்கு பல முக்கிய காரணங்கள் உண்டு. குறிப்பாக இதிலிருந்து ஏவப்படும் சக்தி வாய்ந்த ஏவுகணைகளின் ரேடார் அம்சம் வலிமையானது. இதில் RF seeker என்ற உள்நாட்டிலேயே தயாரித்த முக்கிய சாதனம் பொருத்தப்பட்டுள்ளது. இதிலிருந்து ரேடியோ அலைவரிசை தொடர்ச்சியாக அனுப்பி வைக்கப்படும். அது இலக்கில் பட்டதும் மீண்டும் ஏவுகணையை நோக்கி திரும்ப வரும். இதை வைத்து இலக்கு எந்த இடத்தில் வருகிறது, எவ்வளவு வேகத்தில் வருகிறது என்பதை RF seeker கணித்துவிடும். அதற்கேற்ப ஏவுகணையை திசை திருப்பி துல்லியமாக இலக்கில் மோதச் செய்து அதன் கதையை முடித்துவிடும். இது 360 டிகிரி கோணத்திலும் கண்காணிக்கும் சக்தி கொண்டது. 30 கிலோமீட்டர் சுற்றளவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும். 25 கிலோமீட்டர் தூரத்தில் எதிரி இலக்கு வரும்போதே இதிலிருந்து ஏவுகணை பறக்கும். மணிக்கு 3087 கிலோமீட்டர் வேகத்தில் சென்று தாக்கும். இந்த missile தடுப்பு system தரையிலிருந்து ஏவுகணைகளை பறக்கவிட்டு வானில் வரும் இலக்குகளை அழிக்கும் தன்மை உடையது. அதாவது எதிரிகளின் ட்ரோன்கள், போர் விமானங்கள், சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை நடுவானிலேயே இடைமறித்து தூள் தூளாக்கிவிடும். மொத்தத்தில் akash பிரைமிலிருந்து ஒரு முறை ஏவுகணை பறந்துவிட்டால் எதிரிகளின் இலக்கு தவிடு பொடியாவது உறுதி என்று ராணுவ வட்டாரம் கூறியது. இன்னொரு பக்கம் அடுத்த தலைமுறை akash missile தடுப்பு சிஸ்டமும் தயார் நிலையில் உள்ளது. நெக்ஸ்ட் ஜெனரேஷன் akash என்பதை சுருக்கமாக NG akash என்று இதற்கு ராணுவம் பெயர் வைத்துள்ளது. இந்த system இன்னும் பவர்ஃபுல்லானது. இதை வைத்து இலக்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் தூரத்தில் வரும்போதே தகர்க்க முடியும். 150 கிலோமீட்டர் சுற்றளவை கண்காணிக்க முடியும். விரைவில் இதுவும் படையில் சேர்க்கப்படும்.